ஒரு அழகான கிராமத்துல மகனும் அம்மாவும் வாழ்ந்து வந்தாங்க. மகன் பட்டாசு தொழிற்சாலையில வேலை பார்க்குறான். கம்மியான சம்பளத்துக்கு வேலைக்கு போய் தான் அவங்க குடும்பத்தையே ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ஐயோ, கடங்காரங்க தொல்லை வேற தாங்க முடியலையே. எப்படியாவது இன்னைக்கு ஓனர் வந்ததுமே சம்பளத்தை கூட்டி கேட்கணும். அப்போதான் நமக்கு கட்டுப்படியாகும்.
என்னப்பா தம்பி, வேலையெல்லாம் முடிச்சாச்சா? கிளம்பலையா இன்னும்? கிளம்பு சீக்கிரம், கடையை மூடணும்ல. எல்லாத்தையும் வேகமா எடுத்து வை.
ஐயா, நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேயா. எனக்கு சம்பளம் மட்டும் சேர்த்து கொடுங்கய்யா. வீட்டில் ரொம்ப கஷ்டமா இருக்கியா. ஒரு ரெண்டாயிரம் ரூபா சேர்த்து கொடுங்கய்யா.
என்னப்பா பேசுகிற? வேலைக்கு சேர்ந்து ரெண்டு மாதம் தானே ஆகுது. அதுக்குள்ளே சம்பளம் கேட்டால் எப்படி சேர்த்து தர்றது? இன்னும் ரெண்டு மாதம் வேலை செய்யி, அதுக்கப்புறம் காசு வாங்கிக்க. இப்படியே வரவங்கெல்லாம் ரெண்டு மாசத்துல சம்பளத்தை கூட்டி கேட்டால் என் கடை நஷ்டத்தில் தான் போகும். போப்பா, போய் வேலையை பாரு.
குமாரும் அந்த இடத்துல சோகமா போனான் வீட்டுக்கு. என்னப்பா என்னாச்சு? சம்பளம் சேர்த்து கேட்டியா? ஓனர் தரேன்னு சொன்னாரா? இல்லைங்கம்மா, வந்து ரெண்டு மாசம்தான் ஆகுதுன்னு இன்னும் ரெண்டு மாசம் போட்டும் சேர்த்து தரேன்னு சொன்னாருமா. எல்லாம் நம்ம நேரம்மா. நமக்கு உதவி பண்ண மட்டும் இந்த உலகத்துல யாருமே இல்லை. நம்ம கஷ்டத்தை நம்ம தான் அனுபவிக்கணும்
அப்படின்னு கொஞ்ச நேரத்திலே தூங்கிட்டான். அவங்க அம்மா அவனை நினச்சி வருத்தப்பட்டாங்க.
அம்மா, நான் வேலைக்கு கிளம்புறேம்மா. வீட்டை பார்த்துக்கோங்க நான் வர வரைக்கும், சரியா?
அப்படின்னு காலையில் வழக்கம் போல் அவன் வேலைக்கு கிளம்புனான். அங்கே போய் கடையில் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அவனும் எல்லாத்தையும் தட்டி வச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தான். அப்போ திடீர்னு அந்த பட்டாசு வெடிச்சிருச்சு. அந்த தொழிற்சாலையே தீ பிடிச்சி எரிஞ்சிருச்சு. ஐயோ, என் மகன் இப்படி அடிபட்டு கிடக்குறானே, கடவுளே உனக்கு கண்ணே இல்லையா? எப்படியாச்சும் என் பையனை குணமாக்கிரு கடவுளே அப்படின்னு கடவுள் மேல பாரத்தை போட்டு போனாங்க. குமார உங்க அம்மா அந்த காலத்திலே நல்லா மருத்துவம் தெரிஞ்சவங்க. எப்பேற்பட்ட காயத்தையும் ஆறக்கூடிய மருந்து அவங்க தயாரிப்பாங்க. குமாருக்கும் நல்ல மருந்தை தயாரிச்சு அவன் உடம்பு ஃபுல்லாக போட்டுட்டு இருந்தாங்க. தினமும் அந்த மருந்து அரைச்சு அரைச்சு அவன் உடம்புக்கு காயத்துக்கெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க.
ஆனால் குமார் அவன் நம்பிக்கையவே இழந்துட்டான். நம்ம செத்து போயிடுவோன்னே நினச்சான். ஆனால் அவங்க அம்மா அந்த நம்பிக்கையை விடாம தினமும் அவனுக்கு மருந்து போட்டுட்டு இருந்தாங்க.
அம்மா, எனக்கு ஏம்மா மருந்து போடுறீங்க? நான் கண்டிப்பாக செத்து போயிடுவேம்மா. எனக்கு எதுக்குமா மருந்து போடுறீங்க? இதுக்கு மேலே என்னால் முடியாதும்மா. என்ன உங்களை அனாதையாக விட்டுட்டு போகிறேன்னு தான் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி எனக்கு ஒன்றும் கஷ்டமும் இல்லைம்மா. நீங்கள் நல்லா இருக்கணும், எனக்கு அது போதும்மா.
குமார் கண்ணு, நீ இப்படிலாம் பேசக்கூடாது. உனக்கு கண்டிப்பா சரியாயி வரும். அம்மா இருக்கேன்ல, அம்மா உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன். நீ கண்டிப்பா சரியாயிருவ, சரியா? நீ பயப்படாம இரு. இன்னும் ஒரு மாசத்துல உனக்கு எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு அவங்க அம்மா அவனுக்கு தினம் தினம் ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாங்க. சில காலங்கள் அப்படியே போச்சு. குமாருக்கு எல்லாமே சரியாயிருச்சு. அவன் உடம்பு ஃபுல்லா சரியாயிருச்சு. அவங்க அம்மா அந்த மருந்தை போட்டு எல்லா புண்ணையும் ஆத்துறாங்க.
அம்மா, நான் கட்டாயம் செத்துருவேன்னு நினச்சேம்மா. நீங்கள் தான் என் உயிரை காப்பாத்துனீங்க. ரொம்ப நன்றிம்மா. நீங்கள் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நான் பொழைச்சி வந்திருப்பேனான்னு கூட எனக்கு தெரியலம்மா. நான் துவண்டு போகிற நேரத்தெல்லாம் எனக்கு ஆறுதலாக இருந்தீங்கம்மா.
குமார் கண்ணு, நான் அம்மா தான் சொன்னேன்ல உனக்கு சரியாயிரும்னு. என்றைக்குமே நம்ம நம்பிக்கையை கைவிடக்கூடாது. அது வந்துருச்சு இது வந்துருச்சுன்னு பயந்தோம்னா பயந்துட்டே தான் இருக்கணும். எப்பவும் நம்ம நம்பிக்கையை கைவிடக்கூடாது. தைரியமாக இருக்கணும், சரியா? அப்படின்னு அவங்க அம்மா ஆறுதல் படுத்திட்டு கொஞ்ச நாள்லயே அவங்க வேற வேலைக்கு போய் குமார் நிறைய சம்பாரிச்சு நிம்மதியாக வாழ்ந்தாங்க.